Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வயிறு இப்படி வீங்கி இருக்கா? அப்போ உங்கள் கல்லீரலில் இந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் கல்லீரல் பல முக்கியமான வேலைகளை செய்யும் பெரிய உறுப்பாகும். இந்த கல்லீரல் தான் பித்த நீரை உற்பத்தி செய்கிறது, கொழுப்புகளை உடைக்க உதவுகிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள பெரும்பாலான கெமிக்கல்களின் அளவை சீராக பராமரிக்கிறது. முக்கியமாக உண்ணும் உணவிலிருந்து நச்சுக்களை வடிகட்டும் ஒரு வடிகட்டியாக செயல்படுகிறது. இவ்வளவு பல முக்கியமான வேலைகளை செய்வதால் தான் என்னவோ கல்லீரல் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. கல்லீரலில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதன் தாக்கம் ஒட்டுமொத்த உடலிலுமே தெரியும். இப்படிப்பட்ட கல்லீரலில் பலவிதமான பிரச்சனைகள், நோய்கள் வரலாம். அதில் ஒன்றுதான் ஆஸ்கைட்டுகள் என அழைக்கப்படும் கல்லீரல் நீர்க்கோப்பு. இதை அடிவயிற்று நீர்க்கோப்பு என்றும் அழைப்பார்கள். ஆஸ்கைட்டுகள் என்றால் என்ன? இந்த ஆஸ்கைட்டுகள் என்பது கல்லீரலில் அதிக அளவு நீர் தேங்குவதால் ஏற்படும் ஒரு கல்லீரல் நோயாகும். இந்த நோயால் மார்பு மற்றும் நுரையீரல் பகுதிகளில் திரவங்கள் தேங்கி சுவாசிப்பதிலும் விழுங்குவதிலும் சிரமத்தை உருவாக்கும். இந்த நோயின் ஆரம்ப கட்டத்தில் உடல் பலவீனம், சோர்வு போன்ற அறிகுறிகள் தென்படும். இந்த நோய் தீவிரமாகும் போது அறிகுறிகளும் தீவிரமாக இருக்கும். முக்கியமாக இந்த நோயால் பாதிக்கப்பட்டால் உடலின் பல்வேறு பகுதிகளில் வீக்கம் தெரிய ஆரம்பிக்கும். ஆஸ்கடைட்டுகள் அதாவது கல்லீரல் நீர்க்கோப்பின் முக்கிய அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிவயிற்று பகுதியில் வீக்கம், சுவாசிப்பதில் சிரமம், பசியின்மை, உடல் சோர்வு, சருமம் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இந்த பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்காமல் இருந்தால் அது தீவிரமாகி மருத்துவமனையில் அட்மிட் செய்யும் அளவில் கொண்டு சென்றுவிடும். எனவே உங்களுக்கு இப்போது சொல்ற அறிகுறிகள் தென்பட்டால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே மருத்துவரை அணுகுங்கள். இந்த நோய் எதனால் ஏற்படுகிறது என்றால், ஆஸ்கைட்ஸ் ஒரு தீவிரமான மற்றும் மிகவும் ஆபத்தான ஒரு கல்லீரல் நோயாகும். இது கல்லீரல் இழைநார் வளர்ச்சியினால் அடிக்கடி ஏற்படக்கூடும். கல்லீரல் இழைநார் வளர்ச்சி ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் அதிக அளவில் மது அருந்துவதுதான். அதே சமயம் இதயம் தொடர்பான பிரச்சனைகள், சர்க்கரை நோய், தீவிரமான புரோட்டீன் இழப்பு மற்றும் குறிப்பிட்ட நோய் தொற்றுக்களும் இந்த ஆஸ்கைட்ஸை ஏற்படுத்தலாம். மேலும் கல்லீரல் இழைநார் அலர்ஜி தவிர ஹெப்படைட்டிஸ், கல்லீரல் புற்றுநோய் மற்றும் கல்லீரல் நரம்புகளில் இரத்த உறைவு போன்றவைகளுமே இந்த நோயை ஏற்படுத்தக்கூடும். அடிவயிற்று பகுதியில் திரவம் தேங்கும் போது அது அசௌகரியம், வீக்கம், சுவாசிப்பதில் சிரமம், சிகிச்சை அளிக்காமல் இருந்தால் உயிரையே இழக்க நேரிடும். எனவே ஆஸ்கைட்ஸ் பிரச்சனையின் அறிகுறிகளை சந்தித்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். ஆஸ்கைட்ஸின் மிகவும் பொதுவான மற்றும் முக்கியமான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிவயிற்று பகுதி மட்டும் வீங்கி காணப்படுவது.
உங்களின் அடிவயிற்று பகுதி காரணமே இல்லாமல் பெருத்து கொண்டே போனாலோ அல்லது டயட்டுக்களை மேற்கொண்டும் பானை போன்ற வயிற்றுடன் உடல் எடை அதிகரித்தாலோ உங்களுக்கு ஆஸ்கைட்ஸ் இருக்க வாய்ப்புள்ளது. கூடுதலாக ஆஸ்கைட்ஸ் இருந்தால் பசிக்கவே பசிக்காது. வயிறு எப்போதுமே நிரம்பிய உணர்வுடன் இருக்கும் அல்லது மிகுந்த அசௌகரியத்தை உணரக்கூடும். சில நேரங்களில் வயிற்று உப்பசம், வாந்தி, குமட்டல் அறிகுறிகளையும் சந்திக்க நேரிடும். ஆஸ்கைட்ஸ் பிரச்சனை முன்னேறும் போது அதன் அறிகுறிகளும் முன்னேற்றம் அடைந்து பாதங்களில் வீக்கத்தை ஏற்படுத்தி நடக்க முடியாமல் அல்லது நீண்ட நேரம் நிற்க முடியாமல் போகும். இன்னும் தீவிரமான நிலையில் சுவாசிப்பதில் சிரமம் மற்றும் தினசரி வழக்கங்களை கூட செய்ய முடியாமல் அவதிப்பட நேரிடும். எனவே உங்கள் வயிற்று பகுதியில் மிகுந்த அசௌகரியம் அல்லது நீங்கள் வழக்கத்தை விட வித்தியாசமான அறிகுறிகளை அனுபவித்தால் மருத்துவரை உடனே அணுக தவறாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.